கோவையில் உள்ள அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா இறுதி நாளில் நடைபெற்ற அன்னதானத்தில் பல ஆயிரம் மக்கள் கலந்து கொண்டனர். கோவை தண்டுமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான திருவிழா ஏப்ரல் 15ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் முகூர்த்த கால் நடுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தொடர்ந்து 16ஆம் தேதி கொடியேற்றம், பூச்சாட்டு, 18ஆம் தேதி அக்னிச்சாட்டு, 19ஆம் தேதி திருவிளக்கு வழிபாடு மற்றும் வெள்ளி சிம்ம வாகனத்தில் அம்மன் திருவீதி உலாவும், 20ஆம் தேதி குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா, 21ஆம் தேதி சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடந்தன. இறுதி நாளான இன்று தமிழில் லட்சார்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கந்தசாமி ஆர்ட்ஸ் ராஜ மன்னார் குடும்பத்தினர் சார்பாக கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மகா அன்னதானம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கோவில் வளாகத்தில் உள்ள அன்னதான மண்டபம் மற்றும் கோவிலை சுற்றியுள்ள இடங்களில் அன்னதானம் பரிமாறப்பட்டது. இதில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பல ஆயிரம் மக்கள் பங்கேற்றனர்.